ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. விந்தணுக்குடைய எண்ணிக்கை குறைபாடு, தரம் குறைந்து போய் இருக்கிறது, விந்து முந்துதல், தாம்பத்திய உறவில் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் இல்லாத போது வரக்கூடிய பிரச்சனைகள், இதை பற்றி தாங்க. அதுக்கு என்ன வந்து தீர்வு அதை அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்து வீடியோ பார்க்க போகிறோம். ரெண்டு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு பல் பூண்டு இருந்தால் கூட போதும். அதை நல்லா தோலை உரிச்சிருங்க. தோலை உரிச்சிட்டு லைட்டாக தட்டிக்கோங்க. நம்ம உடம்புல வெப்பத்தை அதிகரித்து ரத்த ஓட்டத்தை தூண்டிவிடும் இந்த பூண்டுங்க. பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை வந்து சீராக்கக்கூடியது இந்த பூண்டு. இந்த பூண்டில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இது இயற்கையாகவே ஆணுக்கும் பெண்ணுக்கும் தாம்பத்திய உறவில் வந்து ஆர்வத்தை கொடுக்குங்க. உடலுக்குமே நல்ல ஒரு பலத்தையும் தெம்பையும் கொடுக்கக்கூடியது இந்த பூண்டுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விந்து முந்துதல் பிரச்சனை, விந்தணுக்குடைய தரம் வந்து குறைஞ்சி போய் இருக்கிறது, விந்தணுக்குடைய எண்ணிக்கை குறைவு, இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியதாங்க பூண்டு. ரெண்டு பல் பூண்டு இருந்தால் கூட போதும். அதை வந்து லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. தாம்பத்திய உறவு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு அற்புதமான தீர்வு தரக்கூடியது இந்த சின்ன வெங்காயம். இதில் உள்ள காரத்தன்மை நம்ம உடம்புல வெப்பத்தை உண்டு பண்ணும். இது பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க வைக்கும். அனைத்து விதமான பாலியல் குறைபாடுகளையும் போக்கும். தாம்பத்திய உறவு ஆர்வத்தை வந்து தூண்டிவிடும். நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்பையும் தரக்கூடியதான் இந்த வெங்காயங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. மேலே உள்ள தோலை வந்து எடுத்து நீக்கிடுங்க. அதை நல்லா அலசிட்டு அதையுமே வெங்காயமே வந்து ஒரு நாலு எடுத்துக்கோங்க. இந்த நாலு வெங்காயத்தை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. மேலே உள்ள தோலை நீக்கிட்டு அதையும் லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. இஞ்சி பார்த்திங்கன்னா உடலுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியது. ஆண்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பையும் தெம்பையும் கொடுக்கக்கூடியதுங்க. உடலுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். தாம்பத்தியத்தோட தாம்பத்தியம் தொடர்பான எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடியது இந்த இஞ்சிங்க. ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கிட்டால் போதும். இந்த மூணையுமே வந்து நல்லா தட்டி எடுத்துக்கணும். ரெண்டு பல் பூண்டு, ஒரு நாலு சின்ன வெங்காயம், ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி, மேலே உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு தட்டி எடுத்துக்கோங்க. இதை ஒரு டம்ளர் தண்ணியில் இந்த தட்டி வச்சுருக்கிற மூணு பொருளையும் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அப்புறம் அரை மணி நேரம் கழித்து அதை திரும்பவும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வடிகட்டி அதோட தேன் கலந்து நீங்கள் குடிக்கலாங்க. அப்படியே அரை மணி நேரம் வெயிட் பண்ண முடியாது அப்படியே என் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு இந்த நாலு சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு அதை வடிகட்டி அதோட வந்து தேன் கலந்து குடிக்கலாங்க. எப்படி குடித்தாலும் உங்களுக்கு பலன் வந்து அதிகம், ஒரே லெவல் தான். அதாவது அதுக்கு முழு பலனும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி குடிக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா இது எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையிலையும் நைட்டும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா குடிக்கணுங்க.
இதை குடிக்கிறதுனால ஆண்மை குறைபாடு பிரச்சனை அனைத்திற்கும் தீர்வு தரக்கூடியது இந்த ஜூஸுங்க. இரத்த குறைபாடு நீங்கும். இதில் இரும்புச்சத்து, விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கிறதுனால ரத்த அளவை வந்து கூட்டி கொடுக்கும். அதனால் ரத்த சோகையுமே வந்து உங்களுக்கு குணமாகுங்க குணமாகுங்க. இது வந்து ஆண்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் செய்யக்கூடியது. அதே மாதிரி பெண்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கருப்பையில் உள்ள நச்சு கிருமிகளை அகற்றி அந்த கருப்பையை வந்து உறுதி வாய்ந்ததாக மாற்றக்கூடியது. நல்லாவே வந்து இது வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. ஆண்களுக்கும் அப்படி தான், பெண்களுக்குமே அப்படி தான் நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.